ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான நான் ஃபாலோ பண்ணக்கூடிய குக்கிங் டிப்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக கரம் மசாலா ரெடி பண்ணும்போது வெறும் வாணலியில் ஒரு கைப்பிடி நிறைய முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கடாயில் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 2 கைப்பிடி நிறைய கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுக்கிற ஸ்பைசஸ் கூட சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா அந்த கரம் மசாலா பொடியோட ஃப்ளேவர் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் காஞ்சி போகாத சாஃப்டான இடியாப்பம் வேணுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு பசுத்தன்மை இல்லாத புழுங்கல் அரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மிக்சிலேயோ இல்லைன்னா கிரைண்டர்லேயோ ஊற வச்ச அரிசியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிவிட்டு அரைச்ச மாவு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் கிளறுவோம்ல, அந்த மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டாமல் திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாவை கொஞ்சம் ஆற விட்டுட்டு கை பொறுக்கிற சூட்டில் சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இடியாப்பம் பிழிஞ்சு நீங்கள் வேக வச்சிங்கன்னா இந்த இடியாப்பம் வந்து காலையில் அவிக்கிறது நைட் ஆனாலும் கூட அப்படியே சாஃப்டாகவே இருக்கும், கொஞ்சமும் காஞ்சி போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டைகோஸ் பொரியலெல்லாம் பண்ணும்போது பொரியலில் அந்த முட்டைகோஸ்க்குள்ளே ஒரு ஸ்மெல், ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அப்படி வராமல் இருக்க கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் தாளிக்கும் போது ஒரு சின்ன துண்டு இஞ்சை பொடியாக கட் பண்ணி சேர்த்து தாளிச்சிங்கன்னா முட்டைகோஸ் பொரியலில் அந்த முட்டைகோஸோட ஸ்மெல் கொஞ்சமும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பூ பொரியல் பண்ணும்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை கொஞ்சமாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த வாழைப்பூ வேக வைக்கும்போது கூட சேர்த்து வேக வச்சு பொரியல் பண்ணிங்கன்னா வாழைப்பூ பொரியல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாழைப்பூவோட கசப்பும் தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இடியாப்பம் வைக்கும்போதோ இல்லைன்னா இட்லி வைக்கும்போதோ ஏதாவது சாப்பாடு சூடு பண்ண வேண்டியிருந்ததுன்னா அந்த பாத்திரத்தை இட்லி குக்கர் மேலே இந்த மாதிரி வச்சுட்டு சூடு பண்ணிங்கன்னா ஈஸியாக சூடாயிரும், பாத்திரமும் அடிப்பிடிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா நண்டு கிரேவிலெல்லாம் அதோட கவுச்ச ஸ்மெல் அடிச்சுன்னா சாப்பிட்றதுக்கு தோணாது. அதுக்கு நண்டை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் மஞ்சத்தூள், உப்பு, லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கிரேவியோ இல்லைன்னா மசாலாவோ ரெடி பண்ணிங்கன்னா அதில் வந்து அந்த நண்டோட கவிச்ச ஸ்மெல் கொஞ்சமும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் பண்ணுற தக்காளி ரசம் டேஸ்ட்டு மாறாமல் கல்யாண வீட்டு டேஸ்ட்லேயே இருக்கணும்னா ரசம் பண்ணும்போது அதில் கொஞ்சமாக பருப்பு தண்ணியும் ஒரு தேங்காயோடைய தண்ணியும் சேர்த்து பண்ணிங்கன்னா அந்த ரசத்தோட டேஸ்ட்டு வந்து கல்யாண வீட்டு ரசம் மாதிரியே ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நூடுல்ஸோ இல்லைன்னா பாஸ்தாவாக பண்ணும்போது ஃபஸ்ட்டு நூடுல்ஸோ இல்லைன்னா பாஸ்தாவை தனியாக வேக வச்சு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் நிறைய வேக்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க, உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஈவினிங் ஸ்நாக்காக டீயோட வெங்காய வடை சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். 7-8 பல் பூண்டை தோலோடு எடுத்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா தட்டிக்கோங்க. இதை சேர்த்து வெங்காய வடை பண்ணிங்கன்னா வெங்காய வடையோட டேஸ்ட்டு ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு வறுவல் வெண்டைக்காய் சேர்த்து ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு 1 டீஸ்பூன் மல்லி விதையை 1க்கு பாதியாக இடித்து எடுத்துக்கோங்க. கடாய் சூடு பண்ணி அதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு அதோட பச்சை ஸ்மெல் போக வறுத்துக்கோங்க.
பண்ணிக்கோங்க.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான மிளகாத்தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக வெண்டைக்காய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி தனியாக எடுத்துக்கோங்க. அதே வெண்டைக்காய் வதக்கின கடாயில் நம்ம இடித்து வச்சுருக்கிற மல்லி விதையை சேர்த்து 2 நிமிஷம் அதோட பச்சை ஸ்மெல் போக வதக்கிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கையும் அந்த மல்லியோட 2-3 நிமிஷம் நல்லா சேர்த்து வதக்கிட்டு மூடி போட்டு தண்ணி சேர்க்காம வேக வச்சுக்கோங்க. அப்பப்போ மூடியை ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். உருளைக்கிழங்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மல்லித்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து கடைசியில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற கடலை மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா நிறைய வேண்டாம். லோ ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே குக் பண்ணிக்கோங்க.
இந்த உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் வறுவல் வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்து கூடலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த யூஸ்ஃபுல்லான குக்கிங் டிப்ஸை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவும் மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.